அனைவருக்கும் வணக்கம். மனதில் எண்ண ஓட்டத்தை நிறுத்த முடியவில்லை. ஆனால் siddhargal மனதில் எண்ண ஓட்டத்தை நிறுத்தி சுவாசம் ஒடுங்க பெற்றவர்கள். அவர்கள் அறிந்து உணர்ந்ததை நமக்கு பயிற்சியாகவும் பாடல் மூலமாக தந்திருக்கிறார்கள். மனதில் எண்ணத்தை உருவாக்கியது யார்? நாம் வேண்டாம் என்று நினைத்தால் கூட மனம் நிற்பதில்லை. மனதில் எண்ண ஓட்டத்தை உருவாக்கியது நாம் தான். உருவாக்கிய நம்மால் தான் நிறுத்த முடியவில்லை. ஏன்? தண்ணீர் உள்ள ஒரு குளத்தில் ஒரு கல்லை எறிந்துவிட்டு அதை கவனித்தால் நாம் எறிந்த கல் உருவாக்கிய அலை வட்ட வடிவமாக எழுந்து கொண்டே போய்கொண்டே இருக்கும். ஒரு கல் உருவாக்கிய தொடர் அலை ரொம்ப நேரம் அகலமாக போய்கொண்டே இருக்கும். ஒரு கல் பல அலைகளை உருவாக்கிவிடும். அதுபோலதான் மனதில் உருவாக்கிய எண்ணம் நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். ஒரு கல் எறிந்தால் அதனால் உருவாகும் தொடர் அலை போல் எண்ணங்களும் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். குளத்தில் கல்லால் உருவான அலை அடங்க நீண்ட நேரம் ஆகும். அதற்குள் அடுத்த கல் எறிந்தால் என்ன நடக்கும்? அலை தொடர்ந்து உருவாகி கொண்டே இருக்கும். தண்ணீரில் உருவாக்கிய அலை போல் மனதில் ஒரு எண்ணத்தை உருவாக்கிவிட்டால் அது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். அடுத்தடுத்து எண்ணங்கள் உருவாகி கொண்டுதான் இருக்கிறோம். மனதில் எண்ண ஓட்டம் நாம் உருவாக்கியதுதான். மனதின் எண்ண ஓட்டத்தை தவத்தால் நிறுத்தலாம். அதற்கு முன்பாக நமக்கு நிறைய புரிதல் இந்த உலகத்தில் தேவைப்படுகிறது. இவ்வுலகில் அழியக்கூடியது எது, அழியாதது எது, நிலையானது எது, நிலையற்றது என்ற புரிதல் இருந்தால் மனதில் இருக்கும் தேவையற்ற எண்ணங்கள் நீங்கிவிடும். முன்பு கற்றது, கேட்டது, நமக்கு போதிக்கப்பட்டது உண்மை என்று இருந்துவிடக்கூடாது. அறிந்து உணர்ந்தால்தான் உண்மை புரியும். புரிந்தால் எண்ண ஓட்டம் குறைய தொடங்கும். சொந்தம் என்று எண்ணியிருக்கும் வரைதான் அதன் மீது உரிமை வைப்போம். சொந்தம் இல்லை என்றால் கடந்து சென்று விடுவோம். உலகில் நாம் அறிந்ததும் புரிந்ததும் கொஞ்சம்தான். நாம் அறியாதவை உலகில் எண்ணற்றவை. அவை பற்றிய சிந்தனை, எண்ண ஓட்டம் நம்மிடம் இல்லை. நாம் அறிந்த விஷயங்களில்தான் எண்ணம் ஓடுகிறது. நமக்கு தெரியாத விஷயங்களில் எண்ணங்கள் ஓடுவதில்லை. தெரிந்த விஷயமாக இருந்தாலும் சில எண்ணங்கள் குழப்பத்தை தந்து கொண்டுதான் இருக்கும். மனதில் எண்ணம் இல்லாமல் இருக்க பயிற்சி செய்யும் முன் மனதிலிருந்து பல விஷயங்களை சாதாரணமாக உலக புரிதல் மூலமாக விட்டுவிட முடியும். மனமடங்க கண்களின் கருவிழி பகுதியை தினமும் எண்ணத்தால் கவனிக்க வேண்டும். குறைந்தது 3 மணி நேரம் தவத்தில் இருக்க வேண்டும். குறைந்தது 3 மாதத்திற்குள் உங்களது மனம் அடங்க ஆரம்பித்து இருப்பதை பார்க்க முடியும். 2 கண்களின் கருவிழி பகுதியை கவனிப்பது சிரமமாகத்தான் தோன்றும். இதுவும் எளிதானதுதான். தினமும் 2 கண்களின் கருவிழி பகுதியை எண்ணத்தால் கவனிங்கள், மனம் அடங்கும். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.